வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z Jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வேலை இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் இரு சக்கரங்கள் வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஐடிஐ டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஃபீமேல் பெண்களுக்கு எயித்து முடித்தவங்க, 10th, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 25 வயசுக்குள்ளேயும், ஃபீமேல் கேண்டிடேட் அதாவது பெண்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 32 வயசுக்குள்ள இருக்கும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை already automobile sector, manufacturing, electronics, mobile manufacturing இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் கொடுக்குறாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் தான். ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 15,000 ரூபாயிலிருந்து அப் டு 16,000 வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும். ப்ளஸ் அட்டனன்ஸ் போனஸ் 750 ருபீஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக 3500 ருபீஸ், அதாவது அவுட் ஸ்டேஷன்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓன் ஸ்டே எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாம். அதற்கான ஃபண்டு மட்டும் மாதம் மாதம் ஒரு 3500 ரூபா கொடுப்பாங்க. இது நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் இருந்தால் இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ ஃபுட்டு, அதுக்கப்புறம் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூனா பெருசாக இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.